பாயிண்ட் துணி எடுத்துக்கிறணும்.
நான் என் பொம்மை
அதை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு மறுபடியும் ரெண்டாக மடிக்கணும்.
அழகு தைக்கிறதுக்கு
நாலாக மடிக்க போட்டிருக்கோம். இப்போ
நல்லா தானே வச்சுருக்க.
நம்ம என்ன செய்கிறோன்னா, இப்போ கைக்கு வெட்ட போகிறோம். கீழே வந்து பிசுறுலாம் இருந்தால் வெட்டி விட்றணும். அதுக்காண்டி தான் ஒரு கால் இன்ச்சு வந்து நம்ம ஒரு லைன் போட்டிருக்கோம். தையல் இருக்க லைனில் ஒரு மார்க்கு, மேலே ஒரு மார்க்கு, அரை இன்ச்சு மேலே ஒரு மார்க் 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 பண்ணிக்கணும். இதை அப்படியே எடுத்தோம். அளவு ப்ளவுஸ் இப்போ நேராக கட் பண்ணிக்கணும். இதான் வந்து கையளவு. இப்போ என்ன செய்யணும், நம்ம கட் பண்ணிக்கணும். நம்ம வந்து இப்போ லைனிங் ப்ளவுஸ் தான் வெ வெட்டுறோம். இப்போ இருக்க துணியை அப்படியே எடுத்து போட்டு
அம்மா சொல்லிட்டேன். வா பெரிய கையில நல்லா தண்ணி ஊற்றி விடுற.
எத்தனை வச்சுருக்கோம்,
ஒரு ஒன்றரை வைப்போம்.
என்னோட பொம்மை அங்க பெரிய பொம்மை.
ஒரு ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு வைக்கிறோம்.
தம்பி வீட்டுக்குள்ள
ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து மடித்து தைக்கிறதுக்கு விட்டுட்டு ஒரு லைன் போட்டுப்போம். இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கணும்.
சரியா போகுமா உனக்கு? பாடிஸு சிவானியே
தையலுக்கு
போடுவோம்.
போடணுமா?
சைக்கிள் ஓட்டாதடா.
.
கொஞ்சம் கழுத்தை கூட மேலே ஏற்றிடுவோமா?
ம்
கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ இறக்கமாக இருக்குது, கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுக்குவோம்.
ஏன் இது ரொம்ப எவ்வளோ உனக்கு வந்து சின்னதாக தாம்பளம் இருக்கும் கழுத்து.
ஆ ம் பாக்கழுத்து.
இது என்ன கழுத்து? சின்னதாக தான் இருக்கும். ரவுண்டு கழுத்து வச்சா.
ம் ரவுண்டு வேணாம், பாக்கழுத்தே வச்சுக்குவோம்.
ம் பாக்கழுத்துனாலும் சின்னதாக வரும்.
ரொம்ப இருக்க மாதிரி இருக்கு பார்த்தியா ஓப்பனு.
சுத்தி விடு.
உன் கழுத்துக்கு வந்து சரியாக போயிடுறேன்.
ம் இதுக்கு தையல் நம்ம விடவே இல்லை.
ஒல்லியாக இருக்கவங்களுக்கு தான் கீழே இறக்கமாக இருக்கேன். ஆ
ம் தையலுக்கு மார்க் பண்ணவே இல்லைன்ற மேலே
அதெல்லாம் கிடையாது,
கிடையாதா? சரி சரி.
ஓரமாக தானே அடிப்போம். இது எக்ஸ்ட்ரா தானே கொஞ்சம் இங்கே இங்கே விட்டுருக்கோம்ல, அதனால் சரியாக போயிடும்.
ஆ சரி சரி. ம் சரி சரி.
இது ஏற்கனவே ஒடுக்கமாக தான் இருக்குது.
ஆ
இங்கிட்டு தள்ளி இங்கிட்டு கூட த இங்கிட்டு வந்து தள்ளிக்கலாம்.
ம்
நீ இந்த இந்த இதில் ஓரத்தில் தான் அடிக்க போகிற.
ம் அடித்து திருப்பிக்கலான்றியா?
ம் நான் இங்கிட்டலாம் எக்ஸ்ட்ராலாம் விட்டது கிடையாது.
சரி. இந்த இடத்துல எனக்கு மூணு இன்ச்சு தான் இருக்க மாதிரி இருக்கு, அதுதான் யோசனையாக இருந்துச்சு.
ஐயா அதெல்லாம் கரெக்டாக தான் வரும்.
ஆ ஆமாம், இங்கேல நம்ம இது செய்வோம், தையல் போடுவோம். நான் இந்த பாயிண்ட்லேருந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம்
இங்கே வாரு.
ம்
ஆமாம், ரைட் ரைட்.
பத்தாது. இந்த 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 அளவு எடுத்துருக்கோம்ல, அதே அளவு இங்கே வரணும்.
பத்தாதா? ம்
இந்த பத்தாது.
ம்
என்ன செய்யலாம்? ம்
அந்த ஒரு மீட்டரில் கட் பண்ணு கௌசி.
அவ்வளோதான். இது
ம்
இதில் வந்து கழுத்துக்கு ஜாயின் பண்ணுவேன் நான்.
டேய், கீழே போட்டு வச்சிருக்க கோடு அப்புறம் மேலே போடுற.
கரெக்டு தானே? எப்படி சொல்கிறியா?
இது முன்னாடி கழுத்துக்கா பின்னாடி கழுத்துக்கா?
முன்னாடி கழுத்துக்கு இது முன்னாடி வரும்.
ஆ
இந்த இதை வெ இந்த இதை மட்டும் வெட்டி எடுத்துட்டு திரும்ப இந்த இதை வச்சு இங்கிட்டு போடணும்.
ம் ம்
இங்கிட்டு போட்டுட்டு இந்த அளவை எடுத்து இதில் வெட்டிட்டு அதுக்கப்புறம் இதை வெட்டணும் கடைசியில்.
ம்
இந்த இதை வச்சே நம்மளுக்கு அளவு வச்சு தெரியாது. இந்த அளவு இந்த அளவு துணி வந்தாதே நம்மளுக்கு ஜாக்கெட்டு கரெக்டாக வரும்.
ம் ம் இப்போ நீ எனக்கு இந்த ஒரு அளவு மட்டும் வச்சு தரியா?
இப்போ இது என்ன? ஆ
வெட்டி தரியா? பின்பக்கம் மட்டும், முன்பக்கம் நான் வெட்டிக்கிறவா?
ம் இப்போ இதை மட்டும் நான் உனக்கு கட் பண்ணி தரேன்.
அதான் என்னடா ரெண்டு வரைஞ்சிருக்கேன் பார்த்து கட் பண்ணி தந்துடுறேன். ஆமாம்.
இந்த இதை வச்சு இப்படி கிராஸாகவே போடு.
ம் ம்
இப்படி கிராஸாக போடு. இப்படி கிராஸாக போட்டேன்னா இல்லை,
ம் ஏய் ஏய் தம்பி, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து ஓட்டணும்.
இப்படி கிராஸாக போட்டுட்டு நீ இந்த இதே அளவு துணிக்கு வெட்டு.
ம் ம்
இந்த பக்கம் பத்தலைன்னா இங்கிட்ட எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுன்னா இங்கிட்ட எக்ஸ்ட்ரா விட்டுரு,
ம்.
விட்டு கட் பண்ணு. அப்போ இந்த டாட்டு இதெல்லாம் பிடிப்போம்ல, அப்போ சின்னதாக போயிடும்.
பிடிக்கும்போது சரியாக வந்துடும். ம்.
இது இந்த இதை வச்சு அளவு எடுக்கவே கூடாது. இப்போ நம்ம இந்த அளவு வச்சு தான் இங்கேயும் எடுத்து வெட்டணும்.
ம். ம்.
அப்படின்னா தான் கரெக்டாக வரும்.
சரி சரி.
உனக்கு அது இப்படி இழுக்கக்கூடாது, இழு இப்படி இழுத்து வைக்கக்கூடாது.
ம்.
சும்மா நார்மலாக
ம்.
இந்த அளவுல எக்ஸ்ட்ரா கொஞ்சம்
ம். ம்.
இந்த இது
ம்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இங்கக்குள்ள டாட் பிடிப்போம்ல,
ம். ம்.
ஒரு மணி போச்சா?
ம்.
நம்ம இங்கே தையல் போடும்போது இங்கே வந்துடும்ல.
ம்.
இந்த
ம்.
இந்த இடத்துல கொஞ்சம் துணி ஜாயின் பண்ணி
ம்.
சிவானி சிவானி சிவானி. சிவா சிவா எங்க எங்க யார்கிட்ட அல்ல.
ம்.
இந்த இதில் அடி.
ம்.
இது வந்து இந்த டாட் பிடிக்கிறதுக்கு பேர்.
ம்.
அதே ரெண்டரையே திரும்ப எடுக்கணும்.
ம். அங்கே மூணு வச்சா ரெண்டரை இல்லை, மூணு வச்சா?
ம் எங்கே மூணு வச்சேன்? ரெண்டு தானே. மூணு வச்சா இங்கிட்டு திரும்ப மூணு எடுக்கணும்.
அப்படியா? சரி சரி சரி.
அதில் பாதி எடுக்கணும். இங்கிட்டு திரும்ப ஒரு ரெண்டரை வச்சிட்டோமா, இதில் பாதி
ம். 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 ஒன்றே கால்.
நடுவில் பாதி எடுத்துட்டு
ம்.
இதுவே மூணு வச்சுருக்கோம் இங்கே.
மூணா?
ரெண்டரை, அதே ரெண்டரை வைப்போம்.
இந்த இது ரொம்ப சின்னதாக இருக்கு.
ம்
நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன், அப்புறம் சின்னதாக இருக்குது.
இது இருக்கட்டும் இந்த அளவுக்கே.
இந்த இதில் இதுக்கு நேராக நீயே போடலாம்.
ம் இது ரெண்டுக்கு நடுவில் வருமா இல்லை இதுக்கு நேராக வருமா?
இதுக்கு நேராக தான் வரணும்.
இதுக்கு நேராக தான் எடுக்கணுமா?
ம் இந்த
ஓ சரி சரி சரி. நான் அப்படி இல்லை, இந்த ரெண்டுக்கு நடுவாக அக்கனா மாதிரி வச்சு விட்றது.
நீ இதில் அளவு எடுக்கலாம். இந்த இதுலேயும்
என்ன அளந்து பார்க்குற?
இது நான் இங்கே குறிச்சது கம்மியாக தெரிற மாதிரி இருக்குது.
ஆ.
அதான் நான் இந்த இதை வச்சு பார்க்குறேன்.